Welcome to JM Joy Garden. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கார்டன் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம கத்திரிக்காய் நாற்றுகள் நடவு செஞ்சுருந்தோம். அது எப்படி வளர்ந்துருக்குன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கி மழை நின்று ஒரு வாரம் ஆக போகுது. அதனால் இன்றைக்கி தோட்டத்துக்கு தண்ணி விடலான்னு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெண்டைக்காய் செடிகள் கொஞ்சம் பெருசாக தான் வளர்ந்துருக்கு. அஞ்சலி இல்லாத தோட்டமாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. விசிட் பண்ண அஞ்சலி வந்தாச்சு. பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெண்டைக்காய் செடிகள் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. காராமணி செடிகள்லாம் ரொம்ப சூப்பராகவே படர ஆரம்பித்தாச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே நட்டு பயன்பெறலாம். விதைகளும் கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. முற்றி போன காய்களுடைய விதைகளை காய வச்சாலே நமக்கு விதைகள் கிடைக்கும். இது அவரைக்காய். அவரைக்காய்க்கு ஒரு பந்தல் போட்டிருந்தோம். 2-3 இடங்களில் அவரைக்காய் போட்டிருக்கோம். இது நட்டு வச்ச மிளகாயில் முதல் பூ பூத்துருக்கு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காய்கள் வந்தோன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது முடக்கத்தான் செடி. முடக்கருத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டு வலிக்கு மிகவும் சிறந்த மருந்து. இது அடையா பண்ணி கூட சாப்பிடுவாங்க. இது தானாய் முளைத்த செடிகள். இதுலேயும் விதைகள் கலெக்ட் பண்ணலான்னு நினச்சிருக்கேன். அவரைக்காய் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள், அழகாக. இந்த ரெட் கலர் விதை என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? பிளட் லில்லின்னு சொல்லுவாங்க. அதோட விதைகள் தான். முற்றி போனோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வளருமான்னு தெரில, கிழங்குலேருந்து தான் வளரும். இது பாருங்கள், க்ரோ பேக்கில் வச்ச காராமணி மாற்றி நடவு செய்யாமல் அப்படியே படர ஆரம்பித்து பக்கத்து க்ரோ பேக்கையும் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இஞ்சி ரீபாட் வீடியோ நான் ஒன்று போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த இஞ்சி செடி மேலெல்லாம் இது பாருங்கள் படர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரீபாட் பண்ண பிறகு இஞ்சி செடியும் ரொம்ப நல்லா வளர்ந்துட்டுருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான இஞ்சிகளை நாமளே வளர்த்துக்கலாம். இது பாருங்கள், இது காராமணி ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நீங்களும் நடவு செஞ்சு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே அறுவடை செஞ்சுக்கலாம். நான் வெளியிலலாம் விதைகள் வாங்குறதில்ல. மேக்ஸிமம் முற்றி போன காய்களை காய வச்சு அதுலேருந்து தான் விதைகள் நான் நடவு செஞ்சிகிட்ருக்கேன். இது பாருங்கள், கத்திரிக்காய் நாற்றுகள் விட்டுருந்தோம். கொஞ்சம் செடி தான் நடவு செஞ்சுருக்கேன். மீதி கத்திரிக்காய் நாற்றுகள் அப்படியே இருக்குது. நல்ல இடம் தெரிவு செஞ்ச பிறகு நடணும். 2 க்ரோ பேக்கில் கத்திரிக்காய் நாற்றுகள் இருக்குது. அதுவும் கொஞ்சம் பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு. மாற்றி நடவு செய்யணும். வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் கிடைக்கும் இந்த வருஷம். இது பாருங்கள், தம்பட்டை அவரை இலைகள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுவும் படர ஆரம்பிச்சிருச்சு. இது ஓரமாக நடப்பட்ட காராமணி. காராமணி செடிகளும் நான் ஒரு 20-25 செடிகளுக்கு மேலே வச்சுருக்கேன். இது 3வது இடத்துல இருக்கிற அவரைக்காய். இது ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். அதுவும் கொடிகள் சூப்பராக படர ஆரம்பிச்சிருக்குது.
இது ஒரு பிளாஸ்டிக் தொட்டியில் வச்ச காராமணி, பர்பிள் கலர் காராமணி. இதுவும் ரொம்ப சூப்பராக கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நூலில் தான் நாங்கள் பந்தல் போட்டிருக்கோம். அந்த நூலை டச் பண்ண ஆரம்பிச்சிருச்சு பந்தல். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி காஞ்ச விதைகள் எடுத்து நீங்கள் நடவு செய்யுங்க. எங்கள் அஞ்சலி மக்காச்சோளம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Happy gardening.